بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நபிகளாரின் வாழ்வில் சில முக்கிய நிகழ்வுகள் என்கின்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் முதல் இன்னும் ஒரு சில வாரங்கள் வரை வரலாற்றிலே ஆங்காங்கே தேர்வு செய்து அதிகம் சொல்லப்படாத அல்லது சொல்லப்படாத செய்திகளை இந்த இடத்திலே நான் உங்களுக்கு மத்தியில் ஞாபகப்படுத்துவதுதான் இந்த தலைப்புடைய நோக்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு நாங்கள் முழுமையாகவும் கேட்டிருக்கிறோம், வகுக்கப்பட்டும் ஒவ்வொரு தலைப்புகளுக்கு கீழும் நிறைய கேட்டிருக்கிறோம். பல சகோதரர்கள் ஆங்கில மொழி மூலம் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாற்றை நிறையவே கேட்டிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறு என்பது அதாவது ஒரு தனித்தலைப்பாக பேசுவதாக இருந்தால் அது ஒரு வகுப்பாக நீண்ட காலத்திற்கும் வரக்கூடிய அமைப்பிலே அது தேர்வு செய்யப்பட்டால் அது சிறந்ததாக இருக்கும். ஆனால் இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 அல்லது 3 வாரங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில் நாம் படித்த விஷயங்களில் அதிகம் ஞாபகப்படுத்தப்படாத அல்லது சொல்லப்படாத சில கோணங்களை நான் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்துவதுதான் இந்த தலைப்புடைய அடிப்படையான நோக்கம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் ஒரு சில செய்திகளை ஓரளவு விளக்கத்தோடு நான் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்துவேன். அன்புள்ள சகோதரர்களே, முதன் முதலாக சீரா அப்படி என்று சொல்லப்படக்கூடிய அந்த விஷயம் வரலாற்றிலே பெரும்பாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றுக்குத்தான் உபயோகப்படுத்தப்படுகிறது. சீரா அப்படி என்று சொன்னால் சார அப்படின்ற அரபுல நடந்து சென்றான் அர்த்தம். சீரா ஒருவருடைய நடைமுறை, ஒருவருடைய நடைமுறை வாழ்வு எப்படி இருந்தது என்பதை சொல்லக்கூடியவைகள். சீரா என்பதை பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் தராஜும் தாரீஹ் அப்படி என்ற வார்த்தையை என்ன செய்வாங்க, யூஸ் பண்ணுவாங்க. அவர்களுடைய வரலாறு ரசூலுல்லாஹ்களுக்கு சீராண்டி யூஸ் பண்ணுவார்கள். ஆனால் மாற்றமாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதாவது தர்ஜமா என்ற வார்த்தை, தாரீஹ் என்ற வார்த்தை, மற்றவர்களுக்கு சீரா என்ற வார்த்தையும் உபயோகப்படுத்தப்படுவதை வரலாற்றிலே நாங்கள் பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் நாங்கள் பொதுவாக வரலாறு என்று எடுக்கிற நேரத்தில் எங்களது முதல் இடமாக குர்ஆன் இருக்க வேண்டும். எப்படி சட்டங்களையும் அடிப்படைகளையும் எடுக்கக்கூடிய இடமாக குர்ஆன் இருக்கிறதோ அதே போல வரலாறு எடுக்கக்கூடிய இடமாகவும் எங்களுக்கு குர்ஆன் இருக்க வேண்டும். குர்ஆன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு முதன் மூலமாக இல்லாது விட்டாலும் அதிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றிலே சில சில பகுதிகள் ஆங்காங்கே தொட்டு காட்டப்பட்டிருக்கின்றன. ஒன்று.
இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை மொழிகளை, வாழ்க்கை நடைமுறைகளை அடக்கி இருக்கக்கூடிய ஹதீஸ் கிரந்தங்கள் எங்களது வரலாற்று விஷயங்களை முதன்மையாக இருக்க வேண்டும். அதில் முதலாவது புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நசாயி என்கின்ற ஓர்டரில் நாம் எப்படி ஹதீஸ் மார்க்க சட்டங்களை எடுக்கிறோமோ அது மாதிரி இருக்க வேண்டும். மூன்றாவது கட்டமாகத்தான் வரலாற்று நூல்கள் இருக்க வேண்டும். இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு வரலாற்று நூட்கள் அப்படி என்று சொல்லி ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு வந்த நூட்கள் அதிகமாகவே இருக்கின்றன. ஏ லெவல், அதாவது அட்வான்ஸ் லெவல், அதுல எல்லாம் போடப்பட்டிருக்கக்கூடிய பாடங்கள் எல்லாம் அரபிலிருந்து தமிழுக்கு வந்ததை விட ஆங்கிலத்தின் ஊடாக தமிழுக்கு வந்தவைகள் தான் அதிகமாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதனால் அதுல நீங்க பார்க்கலாம், புகாரில இலகுவாக கண்டுபிடிக்க முடிந்த ஹதீஸ்கள் கூட அதுல சொல்லப்பட்டிருக்காது. சில முக்கியமான வரலாற்று செய்திகள் விடப்பட்டிருக்கும். எப்படி இதை கண்டுகொள்ளாமல் விட்டார்கள் என்பது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அதன் ஊடாக எழுதப்பட்ட வரலாற்று நூல்கள் என்ற அடிப்படையில் நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் நிறைய செய்திகள் எமக்கு தவறாகவே சொல்லப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் புகாரி எடுத்தாலே போதுமானது, நிறைய செய்திகள் அதுல சர்வசாதாரணமாக என்ன செய்கின்றன, இருக்கின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் முதன் முதலாக எது மார்க்க சட்டங்களுக்கு ஆதார நூலாக இருக்கிறதோ அதே நூல்தான் எங்களுக்கு, அதாவது வரலாற்றுக்கும் என்ன செய்ய வேண்டும், ஆதார நூலாக இருக்க வேண்டும் என்பதை முதன் முதலாவதாகவும், இரண்டாவதாக நாங்கள் அவ்வாறு இருக்கிற நேரத்தில் வரலாற்றை பொறுத்த வரைக்கும் எப்படி செய்வார்கள் என்று சொன்னால், எல்லா செய்தியும் வரலாறு என்று அவர்களுக்கு சொல்லப்பட்ட எல்லா செய்தியையும் தொகுத்திருப்பார்கள். பொதுவாக அதுதான் வளமையாக என்ன செய்யும் இருக்கும். அது வரலாற்று நூல் என்ற அடிப்படையில் இஸ்னாதோட சொல்லுவார்கள், அறிவிப்பாளர் வரிசையோடு சொல்லுவார்கள். ஆனால் எல்லா செய்தியும் என்ன செஞ்சிருப்பாங்க, அதுல தொகுத்திருப்பார்கள். இட்டு கட்டப்பட்டவைகள், பொய்யானவைகள், சில பொழுது எதிரானவைகள், இதெல்லாம் வந்திருக்கும். இன்றைய ஒரு காலகட்டத்திலும் அல்லது இப்னு கசீர் போன்ற அறிஞர்கள் போன்ற சில அறிஞர்களாலும் தரம் பிரிக்கப்பட்டிருக்கிறதே தவிர, இன்றைய காலகட்டத்தில் தான் குறிப்பாக துக்தூர் அக்ரம் தியா அல் உம்ரி அவர்கள் ஒரு பெரிய ஒரு கவனம் எடுத்தார்கள். இந்த வரலாற்று துறையில் மிகப்பெரிய கவனம் எடுத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய வரலாற்று துறையிலேயே தனது 40-50 வருடங்களை கழித்திருக்கிறார். அதுல வந்து சஹீஹ் லைஃப் என்று பிரிப்பதிலே மிகப்பெரிய கவனம் எடுத்தார். அதுபோல ஷேக் நாசிருதீன் அல்பானி கவனம் எடுத்தார்கள். இதை அல்லாம நீங்க பாத்தீங்கன்னா எங்களோட சமுதாயத்தில் நிறைய வரலாறு ரீதியான பொய்யான, முரணான, பலகீனமான என்ற செய்திகள் பல வகையில் நம்பப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். உலமாக்களால் கூட அந்த மாதிரியான செய்திகள் அதிகமாக சொல்லப்படுவதை நாங்கள் காண முடிகிறது. என்ன காரணம் என்று சொன்னால், நாங்கள் அறிவிப்பாளர் வரிசை ரீதியாகவே வரலாற்றையும் அணுக வேண்டும் என்கின்ற அந்த தெளிவான ஒரு நிலைப்பாடு இல்லாததனால் என்ன எப்படி போதிக்கிறார்கள் என்றால், குறிப்பாக முன்னணியில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி போதிக்கிறார்கள் என்று சொன்னால், மார்க்க சட்ட விஷயங்கள், கொள்கை விஷயங்கள் எல்லாம் சஹீஹ் பார்க்க வேண்டும். வரலாறு என்று வந்தால் நம்ம எல்லாத்தையும் என்ன செய்யலாம், சொல்லலாம். அதுல சஹீஹ் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அது வரலாறு அப்படின்றாங்க. தவறு. அறிஞர்கிட்ட மத்தியில சில அடிப்படைகள் அப்படி இருந்தன. ஆனா அந்த அடிப்படைகளை சரியாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதை நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி விட்டு இந்த விஷயத்துக்கு வருகிறேன். அது என்ன என்று சொன்னால், பலகீனங்களை வரலாற்றில் பார்க்க தேவையில்லை, அதில் நாம மிகப்பெரிய ஒரு கடமையை காட்ட தேவையில்லை என்ற நிலைப்பாட்டை இமாம் அஹமது பின் ஹம்பல் போன்ற அறிஞர்கள் சொல்லி இருக்கிறார்கள். மாற்று கருத்து இல்லை. ஆனால் மூன்றாக பிரித்துக் கொள்ள வேண்டும் ஒரு விஷயத்தை. அந்த கோணத்தில் தான் அவர்கள் சொன்னார்கள். முதலாவது என்ன என்று சொன்னால், நபித்தோழர்களை பற்றி ஒரு சிறப்பான செய்தி வருகிறது. அவர் இவ்வளவு தர்மம் செய்தார், இவ்வளவு தியாகம் செய்தார், இந்த குர்ஆன் வசனத்துக்கு அழுதார், இதற்காக வேண்டி அவர் பாடுபட்டார், இந்த ஜிஹாதிலே கலந்து கொண்டார். இந்த மாதிரி விஷயங்கள் சஹீஹான அறிவிப்பால் வரிசையில வந்தா தான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிபந்தனை தேவையில்லை. இந்த மாதிரி விஷயங்கள் சஹீஹான அறிவிப்பால் வரிசை வரை, ஏன்னா ரசூலுல்லாஹ்வோட விஷயம் இல்லை, இது நபித்தோழர்களுடைய விஷயம். ஆனா சஹீஹாக வந்தா தான் ஏற்றுக்கொண்டு தேவையில்லை. காரணம், நபித்தோழர்கள் தர்மம் செய்வார்கள், நபித்தோழர்கள் தியாகிகளா தான் இருப்பார்கள், நபித்தோழர்கள் சரியான கொள்கையில தான் இருப்பார்கள். எனவே அதுக்கு உடன்பாடானது போன்ற செய்திகள் ஏதாவது வந்தால் அதை நம்ம அறிவிப்பால் வரிசை பார்த்து தான் ஏற்றுக்கொள்ளணும் அவசியம் இல்லை. இதுல வந்து அவங்க சொன்னாங்க நத்தசாகல், அதாவது நெகிழ்வுத்தன்மையோடு நாங்கள் நடந்து கொள்வோம், இதுல கடுமை காட்ட மாட்டோம். இன்னொன்று இருக்கிறது, ஆனால் அதுல பலகீனம் பலம் பார்க்கலாம், நம்ம பலமான செய்தியா பலகீனமான செய்தியான்னு பார்க்கலாம். ஆனால் அதுல நத்தசாகல் சர்வ சாதாரணமா என்ன செய்வாங்க, நடந்து கொள்வாங்க. ஏன்னா அது நபித்தோழருடைய பண்புகளுக்கு முரண் அல்ல. கோடான கோடி தர்மம் செய்தார், முரணா இல்லை. தொழுகையில் அழுதார், முரணா இல்ல. அதனால நபித்தோழர்கள் அப்படித்தான் நடந்து கொள்வார்கள், இதில் அறிவிப்பால் வரிசை பார்க்க தேவையில்லை என்று சொன்னார்கள். அறிவிப்பால் வரிசை இருக்கும், கடுமை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், இட்டு கட்டப்பட்ட செய்திகள் வந்திருந்தால், அது ஆதரவாகவே வந்திருக்கேன்னு வைங்க, ஆதரவாகவே வந்திருக்கிறது, ஆனால் இட்டு கட்டப்பட்ட செய்தி பொய்யான செய்தி என்று வையுங்கள், அந்த மாதிரி ஏதாவது செய்திகள் வந்திருந்தால் அதை எடுக்கக்கூடாது. அது வந்து ஆதரவா தான் வந்திருக்குது. நபித்தோழர் வந்து நல்ல முறையில தான் நடப்பார்கள், அதான் விதி, அதுக்கு ஆதரவாகத்தான் வந்திருக்கிறது. ஆனால் இட்டு கட்டப்பட்ட செய்தி, பொய்யான செய்தி, பாத்திலான செய்தி என்றால் என்ன செய்யக்கூடாது, அது எடுக்கக்கூடாது ஆதரவாக இருந்தாலும். இது இரண்டாம் நிலைப்பாடு. மூன்றாவது நிலைப்பாடு என்ன தெரியுமா? நபித்தோழர்களை பற்றி ஒரு விமர்சனம் வந்திருந்தால், அவர் தவறு செய்தார் ஒரு விமர்சனம் வந்திருந்தால், அந்த மாதிரி நேரங்களில் கட்டாயம் அறிவிப்பாளர் வரிசையை பார்த்து ஆக வேண்டும். பலமானதா பலகீனமானதா, இவர் செய்ததற்கு ஆதாரம் உண்டா என்ற அந்த அறிவிப்பாளர் வரிசை பார்த்தாக. ஏன் ஒருவரை பற்றி தவறான செய்தி வந்தால் சாதாரணமாக நாங்கள் நம்பக்கூடாது என்பது விதி. இது நபித்தோழர்களை பற்றி வருகிறது. அவர் வெட்டினார், அவர் கொலை செய்தார், அவர் அகீதால மாறுபாடாக செய்தார், அல்லது அது செய்தார் இது செய்தார் ஒரு செய்தி வந்தால் அது விமர்சனத்தோடு வருகிறது. இப்ப விமர்சனத்தோடு வந்தா என்ன செய்யணும்? அது பலமா பலகீனமாண்டு பார்த்து பலம் என்றால் மட்டும்தான் அந்த தவறை நாம் என்ன செய்யணும், அவர் செய்தார் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர நபித்தோழர்கள் வர வேண்டிய விஷயத்தெல்லாம் பார்க்க தேவையில்லைன்னு என்ன செஞ்சாங்க தெரியுமா?
நபித்தோழர்கள் மீது வந்து அவதூறான செய்தியும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே போல அபு மூசா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த ஒப்பந்தம் போட்டு கொள்றாங்களே தஹ்கீம்ல, அதாவது இந்த சிஃபின் யுத்தத்துக்கு பிறகு அந்த சிஃபின் யுத்தத்துல போட்டுக்கொள்ற அந்த ஒப்பந்தத்துல அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தவறாக என்ன செய்யறாரு, மக்கர் பண்ணி, அதாவது ஒரு தந்திரமான வேலை செய்து அலி ரலியல்லாஹு ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கான ஒரு வழி போடுறாரு. இந்த செய்தி ஆதாரபூர்வமாக இருந்தால் அது அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் செய்த தவறு, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு என்ன, அதாவது நபித்தோழர்கள் அடிப்படையில் அல்லாஹ் தஆலா அவர்கள் மன்னிச்சிருவான்னு சொல்லலாம். ஆனா அந்த செய்தியே பொய், பலகீனமான செய்தி. ஆனா அந்த செய்தியை எப்படி ஏத்துக்கிறாங்க தெரியுமா? நபி வரலாறு விஷயங்களை லைவ் செய்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இன்ன அறிஞர் தவறு செய்தார் என்று செய்தி வந்தா, அப்படி சொல்றவங்களை பத்தி தவறான செய்தி வந்தா அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? முதல்ல நான் சொன்னா நீங்க பார்க்க கூடாதா, அப்படி வந்திருக்குமான்னு பார்க்க கூடாது, நான் அப்படி சொல்லுவேனா? அவங்களை பத்தி வந்தா, அவர்களை பத்தி வந்தா ஆதாரமா இல்லையான்னு பார்க்கணுமா? நபித்தோழர்களை பத்தி தவறு வந்தா அதை யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை, ஏன்னா வரலாறு தானே அப்படின்றாங்க. பிழை. மூன்றாவது கட்டம் அதுதான். வரலாறு சம்பந்தமான ஒரு செய்தி வந்து என்று சொன்னால் அதுல நபித்தோழர்களை பற்றிய விமர்சனம் வந்திருந்தால் கட்டாயம் நம்ம என்ன செய்யணும், அந்த பலகீனமா பலமா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு மகன் முஹம்மது பின் அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தார்கள் என்று செய்தி பிதாயா வன்னிஹா என்ற நூல் அறிவிப்பால் வரிசையோட வருகிறது. அபூபக்கரோட மகன். அப்ப அந்த செய்தி வந்தோடனே என்ன செய்யறாங்க, அறிவிப்பால் வரிசை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, வரலாறு தானே அப்படின்ற பிழை, விமர்சனம். இது விமர்சனம் என்று வந்தால் சரியா பிழையாண்டு பார்க்க வேண்டும். இது பாத்திலான செய்தி, நிராகரிக்க வேண்டிய செய்தி அது. அதுக்கு பின்னால் அவர் அப்படி நடந்து கொள்ளவில்லை என்கின்ற செய்தி என்ன செய்கிறது, கொலை செய்யவில்லை என்ற செய்தி வருகிறது. இது பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மகனை எப்படியா யசீதை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்று பேராசை வைத்தார் என்ற செய்தி என்ன செய்கிறது, வருகிறது. ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏன் ஏற்றுக்கொள்றாங்க? வரலாறுல பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, வரலாறுல பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தவறு. நபித்தோழர்களை பற்றி விமர்சனங்கள் வந்தால், தாபீன்களை பற்றி விமர்சனங்கள் வந்தால் பலமா பலகீனமா என்று பார்க்க வேண்டும். சார்பாக வந்தால் நம்ம பார்க்க வேண்டிய கடமை இல்லை. காரணம், அவர்கள் நல்லவர்கள் என்று சாட்சி சொல்லப்பட்டவர்கள். இட்டு கட்டப்பட்ட செய்தி வந்தா அது நல்லதோ கெட்டதோ நிராகரிச்சு தான் என்ன செய்யணும் ஆகணும். இந்த மூன்று நிலைப்பாடை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாத வரலாறு. நபிகளாருடைய வரலாறாக இருந்தால் அது சார்பான செய்தியோ எதிரான செய்தியோ எல்லாம் பலமா பலகீனமா என்ன செய்யணும், பார்த்தே ஆக வேண்டும். பலமா பலகீனமாண்டு பார்த்தே ஆக வேண்டும். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் மீது பொய் சொல்வது உங்களில் ஒருவர் மீது பொய் சொல்வது போன்று அல்ல அப்படின்னா. என் மீது பொய் சொல்வது உங்களில் ஒருவர் மீது பொய் சொல்வது போன்று அல்ல. அதுக்கு பின்னால் தான் சொல்றாங்க, மன் ஹத்தஸ அன்னி பி ஹதீஸின் யுரா அன்னஹு கதிபுன் ஃபஹுவ அஹதுல் காதிபைன். பொய் போன்று தோன்றக்கூடிய ஒரு செய்தியை யாராவது சொன்னால் அவர் இரு பொய்யர்களில் அவரும் ஒருவர் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். வரலாற்றுல வந்து ஒரு குரூப் உருவாகினாங்க.
அவங்க என்னன்னு சொன்னா, இந்த 70-80 அறிவிப்பால் வரிசைக்கு மேல வரக்கூடிய ஒரு செய்தி தான் மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ மகாதஹு மினன்னார், என் மீது யார் வேண்டுமென்று இட்டு கட்டுகிறாரோ அவர் தனது தங்குமிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்ன வரும். இந்த ஹதீஸுக்கு அவங்க சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? நஹ்னு லா நக்திபு அலைஹி இன்னமா நக்திபு லஹு, நாம் நபி அவர்கள் மீது பொய் கட்டவில்லை, நபி அவர்களுக்காக பொய் கட்டுகிறோம் அப்படின்னா. நஹ்னு லா நக்திபு அலைஹி என்ன அதுல மன் கதப அலைஹி என்று வருது. ஒரு அறிவிப்புல கூட லஹு என்று வரல என்ற மாதிரி வாதிட்டார்கள். அப்ப அவர் நபி அவர்கள் மீது யார் பொய் கட்டுகிறார்களோ, அலான்றது எதிர்கருத்தை குறிக்கும், எதிராக கட்டுறது. அப்ப அதனால நாங்க ரசூலுல்லாஹ்ங்களுக்கு எதிராக கட்டல, நஹ்னு நக்திபு லஹு, அவருக்காக கட்டுகிறோம். அப்படின்னு என்ன தெரியுமா? எந்த சரியான செய்தியை கண்டாலும் கால ரசூலுல்லாஹ்ன்றுவாங்க. ஒரு உண்மையான செய்தி அது எப்படி நினைப்பாங்கடா, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அப்படின்னு. உண்மையான எந்த செய்தியையும் அவங்க இஜ்திஹாத் பண்ணி வரக்கூடிய எந்த செய்தியையும் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியவர்களாக அவர்கள் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். வரலாற்றிலே அவர்கள் கர்ராமியாக்கள் என்று என்ன செய்தார்கள், அழைக்கப்பட்டார்கள். கர்ராமியா. இந்த குரூப் என்ன ரசூலுல்லாஹ்ங்களுக்கு சார்பா போய் கட்டுறாங்கன்ற பேர்ல இப்படி கட்டினார்கள். ஆனா பிழை. இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து பிதத்வாதிகள்ல கூட ராஃபிதாக்கள், ஷியாக்கள், ராஃபிதாக்கள் வந்து ஷியாக்கள் மிக மோசமானவர்கள், இவர்களும் இருந்தாங்க. ஹவாரிஜிகள் அவர்களும் வழிகேடர்கள். ஆனா ஹவாரிஜிகளுடைய செய்திகளை அங்கீகரித்தார்கள், ராஃபிதாக்களுடைய செய்திகளை அங்கீகரிக்கவில்லை. ஏன் அங்கீகரிக்கவில்லை என்றா, ஹவாரிஜிகள் பிதத்வாதிகளாக இருந்தாலும் கான அபஅதன் நாசி அனில் கதிப், பொய்யை விட்டு மிக தூரமாக இருந்தார்கள். அவங்களோட அந்த கடுமையான தன்மையால, கடும் போக்கால பொய் சொல்லக்கூடாத இடத்துல கடுமையாக என்ன செஞ்சாங்க, இருந்தார்கள். பிதத்வாதிகள். ஆனா எடுத்தாங்க. இந்த செய்தியில மிக முக்கியம் நேர்மை. ஆனா ஷியாக்கள் அப்படி இல்லை, தக்கியாண்ட ஒன்றை உருவாக்கி பொய் சொல்றதை மார்க்கமாக்கி வச்சிருந்தாங்க, பொய் சொல்றதை மார்க்கமாக்கி வச்சிருந்தாங்க. அதனால எடுக்கிறதுக்கு என்ன செய்தார்கள், மறுத்தார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் தான் வரலாற்றில் இந்த கோணம் அணுகப்படாததுனால கண்டதெல்லாம் மொழிபெயர்க்கிறாங்க. நபித்தோழர்கள் வரலாறு, நபித்தோழர்கள் வரலாறு என்று சொல்லி சுன்னா பற்றி அறிமுகம் இல்லாம எழுதக்கூடியவங்க எல்லாரும், அல்லது அரபு அறிமுகம் இல்லாம எழுதக்கூடிய எல்லாரும் ஆங்கிலத்திலிருந்து என்ன செய்து இங்க வருது. வந்து பாத்தீங்கன்னா முஆவியா முனாஃபிக் என்ற செய்தி, முஆவியா மோசடிக்கார் என்ற செய்தி, இன்னமுள்ள எல்லா பொய்களும் அதுல இடம்பெற்றிருப்பதை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இந்த அளவுகோல் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். இது மிக முக்கியமான அம்சம். இன்னொன்று, அவர்கள் அந்த பகுதியால் எழுதினதான புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களை வரக்கூடிய நல்ல நல்ல செய்திகள் என்ன செஞ்சிட்டாங்க, விட்டு விட்டார்கள். அவைகள் தமிழ்படுத்தப்பட வேண்டிய மிக முக்கியமான கட்டாய நிலைமை என்ன செய்கிறது, இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை, இந்த அடிப்படையில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை இதில் ஒரு கோர்வை இல்லாமல் இருக்கலாம். ஆனா நான் இலக்கம் என்று சொல்லி, இது முதலாவது செய்தி, இது இரண்டாவது செய்தி, இது மூன்றாவது செய்தி என்று வரலாற்று குறிப்பு மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவுடைய குறிப்பு போன்று நான் அந்த பகுதியில் என்ன செய்வேன், நான் உங்களுக்கு சொல்வேன். இது நீங்க அதிகமாக கேட்காத செய்தியாக இருக்கலாம், அல்லது கேட்கிற செய்தியாக இருக்கலாம். அடிக்கடி நம்ம கேட்கக்கூடிய அல்லது அந்த கோணம் நம்ம அடிக்கடி பார்த்திருக்கக்கூடிய ஒரு கோணத்தை என்ன செய்ய மாட்டேன், நான் இதுல சொல்ல மாட்டேன். அந்த செய்திகள் தொகுத்தோம்னு சொன்னா நம்ம சீராவுடைய பகுதியில கொஞ்சம் ஒரு அதாவது இற்றைப்படுத்துகின்ற ஒரு நிலைமை என்ன செய்யலாம், நம்மளுக்கு ஏற்படலாம் என்பதனால் இதை நான் தொகுத்து சொல்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது விஷயம், அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா நேரடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைமுகமாக சில சில குறிப்புகள் அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கிறான். அதில் இருந்து ரசூலுல்லாஹோட வரலாற்று செய்திகளை புரிந்து கொள்ளலாம், ரசூலுல்லாஹோட வரலாற்று செய்திகளை புரிந்து கொள்ளலாம். ஆனால் நேரடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை பெற்றுக்கொள்ளக்கூடிய இரண்டு வசனங்கள் நாங்கள் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அந்த கோணம் நமக்கு பதியப்படணும் என்பதனால அதை சொல்றேன், புதிய கோணம் என்பதனால. அதாவது குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா நேரடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜாஹிலிய கால பகுதியை பத்தி அல்லாஹ் தஆலா பேசுறான் நேரடியா. நான் இப்ப இன்றைக்கு எடுக்க போற எல்லா செய்தியும் ஜாஹிலிய காலத்தோட சம்பந்தப்பட்ட செய்தியாக இருக்கும். அதாவது மா கபல நுபுவா, நபித்துவத்துக்கு முற்பட்ட பகுதி, நபித்துவத்துக்கு முற்பட்ட பகுதியாக இது இருக்கும். சூரா அன்கபூத்ல 48 49 வசனம். சூரா அன்கபூத் 48 49 அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா குன்த தத்லு மின் கப்லிஹி மின் கிதாப். நபியே, இந்த வஹி இறங்கப்படுவதற்கு முன்னால நீங்கள் எந்த புத்தகத்தையும் வாசித்ததில்லை, நீங்கள் எந்த புத்தகத்தையும் வாசித்தது இல்லை, ஓதியது இல்லை. இது எங்களுக்கு தரக்கூடிய செய்தி என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாசிப்பவர் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாசிப்பவராக அவர் இருந்தது இல்லை, அவர் படிப்பவராக இருந்தது இல்லை, ஓதுபவராக இருந்தது இல்லை. குர்ஆன் சொல்லுது நேரடியா, குர்ஆன் நேரடியாக சொல்லுது, வமா குன்த தத்லு மின் கப்லிஹி மின் கிதாபின் வலா தஹுத்துஹு பியமீனிக், வலா தஹுத்துஹு பியமீனிக், வலா தஹுத்துஹு பியமீனிக் என்ன, நீங்கள் வலதால் எழுதுபவராகவும் இருந்தது இல்லை, உங்கள் வலது கரத்தால் எழுதுபவராகவும் நீங்கள் இருந்ததில்லை. அப்படின்னா என்ன? 40 வருஷத்துல நீங்க எழுதியது இல்லை, 40 வருடத்துல நீங்கள் வாசித்தது கிடையாது. இதல் லர்தாபல் முப்திலூன், அப்படி மட்டும் இருந்திருந்தால் உங்களை நிராகரிக்க கூடியவர்கள் சந்தேகித்திருப்பார்கள். சந்தேகிப்பது நியாயம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். சந்தேகிப்பது நியாயம்னா உலக உண்மையாக நியாயம் அல்லது, அவங்களோட வாதத்துல ஒரு நியாயம் உண்டு என்ற கருத்து சொல்றேன். இதன் அப்படி இருந்தால் லர்தாபல் முப்திலூன், அவங்களை நிராகரிக்க கூடியவர்களுக்கு ஒரு நியாயம் உண்டு. அது கூட நீங்க செய்யல, அது கூட உங்களுக்கு தெரியாது. மா குன்த தத்ரி மல் கிதாபு வலல் ஈமான், இதை மட்டும் நாங்க சொன்னா அடிச்சிருப்பாங்க. மா குன்த தத்ரி மல் கிதாப், வேதம் எழுத்து என்றால் என்ன, வாசிப்பு என்றால் என்ன உங்களுக்கு தெரியாது. வலல் ஈமான், ஈமான் என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரியாது.
மா குன்த தத்ரி மல் கிதாபு வலல் ஈமான். ரசூலுல்லாஹ்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களுக்கு ஈமான் என்றா என்னன்னு தெரியாமல் இருந்தது 40க்கு முன்னால. இன்றைக்கு நம்ம சொன்ன எப்படி இருக்கும்? ரசூலுல்லாஹ்களுக்கு 40க்கு முன்னால ஈமான் என்னன்னு தெரியாண்டா அவ்வளவுதான். ஆனா அல்லாஹ் தஆலா தெளிவா என்ன செய்யறான் பாத்திரம், உங்களுக்கு ஒரு தீன் இருக்கல. அது சொல்ல வர என்னன்னா, உங்களுக்கு ஒரு தீன் இருக்கல. நீங்க கடந்த காலத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல மார்க்கத்தை தெரிஞ்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல மார்க்கத்திலே இருக்கல. நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தை தெரிஞ்சு படிச்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து மார்க்கத்துல என்ன செய்யல, இருக்கவில்லை. ஆனால் அல்லாஹ் அவரை ஷிர்க்கை விட்டும் பாவங்களை விட்டும் பாதுகாத்திருந்தான். அதனாலதான் அல்லாஹ் ஈமானும் உங்களுக்கு தெரியாது அல்லாஹ் தஆலா சொல்றான். ஈமான் தெரிஞ்சிருந்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து மார்க்கத்துல அவர் இருந்தார்னு அர்த்தம். அல்லாஹ் தஆலா சொல்றான், உமா குன்த தத்ரி மல் கிதாபு வலல் ஈமான். உங்களுக்கு கிதாப் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன என்பது உங்களுக்கு தெரியாமல் இருந்தது. நினைச்சு பாருங்க, சீராவுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா குன்த தத்லு மின் கப்லிஹி மின் கிதாப். இந்த வேத மின் கப்லிஹி என்ற தெரியுமா, ஹி இதற்கு முன்னால், குர்ஆனுக்கு முன்னால், குர்ஆனுக்கு முன்னால், மின் கப்லிஹி மின் கப்லில் குர்ஆன், குர்ஆனுக்கு முன்னால் நீங்கள் மா குன்த தத்லு மின் கிதாப், எதை நீங்கள் ஓதியது கிடையாது. வலா தகுத்துஹு பியமீனிக், வலா தகுத்துஹு பியமீனிக், உங்கள் வலது கரத்தால் நீங்கள் எழுதியதும் இல்லை. இதன் லர்தாபல் முப்திலூன், அப்படி இருந்தால் இந்த நிராகரிக்கக்கூடியவர்கள் சந்தேகப்பட்டிருப்பார்கள். சூரா அன்கபூத். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி, மிக முக்கியமான ஒரு பகுதி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏன் மிக முக்கியம் என்று சொன்னால், சில பொழுதுகளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்க நான் உங்களுக்கு எழுதி தருகிறேன் என்ற வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கு ஹதீஸ்கள்ல. தாருங்கள் நான் எழுதி தருகிறேன், அக்துபுலக்கும் கிதாபன், உங்களுக்கு ஒரு கிதாபை நான் எழுதுகிறேன். இதெல்லாம் எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னா, ஆர்டர் பண்ணி எழுதுறது, இன்னொருவருக்கு ஒரு கட்டளையிட்டு ரசூலுல்லாஹ் எழுத சொல்றாங்கன்னு புரிந்து கொள்ளணும். ஆனால் இந்த குர்ஆன் வசனம் இந்த மாதிரி நேரடியாக அடித்து சொல்லாது விட்டால் அதுக்கு வேற மாதிரி விளக்கம் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். ஆனா குர்ஆன் நஸ்ஸாக சொல்லுது, உங்களால எழுத முடியாது, உங்களால் எழுத முடியாது அப்படின்றது. ஹுதைபியால கூட ரசூலுல்லாஹ் அதை காட்டுங்கன்னு சொன்னாங்க. அந்த இடத்தை காட்டுங்கன்னு சொல்லித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளித்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். இது மிக முக்கியமான ஒன்று. இது சீராவுடைய பகுதி, இது சீராவுடைய பகுதி. இரண்டாவதாக நாங்கள் ஓதக்கூடிய சூரத்துல் துஹா, சூரத்துல் துஹா, துஹால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறு என்ன செய்கிறது, சொல்லப்படுகிறது. எப்படி அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வல்லைலி இதா சஜா, இரவின் மீது சத்தியமாகாது சூழ்ந்து கொள்கின்ற பொழுது, அது இருளாகின்ற பொழுது, போர்த்தி கொள்கின்ற பொழுது, மா வத்தஅக ரப்புக வமா கலா, அல்லாஹ் தஆலா உங்களை கைவிடவும் இல்லை, உங்களை வெறுக்கவும் இல்லை. கலானா வெறுத்தான், வெறுக்கவும் இல்லை. வலல் ஆஹிரத்து கைருன் லக மினல் ஊலா, பிந்தியது உங்களுக்கு முந்தியதை விட சிறந்தது. வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா, இறைவன் உங்களுக்கு தருவான், நீங்கள் பொருந்திக் கொள்வீர்கள். சொல்லிட்டு அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, உங்களை இறைவன் அனாதையாக கண்டு உங்களுக்கு புகலிடம் தரவில்லையா? நபி அவர்கள் ஓர் அனாதை. குர்ஆன் சொல்லுது, குர்ஆன் சொல்லுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் அனாதை. ஏன் மிக அழுத்தி இதை சொல்லணும்டா, சீராண்டா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றுடைய சீரா குர்ஆன்ல தேடுறோம், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய குர்ஆன்ல தேடுறோம், எல்லா நபிமார்களும் நாங்க சீரானோடனே குர்ஆனுக்கு தான் போறோம். ஆனா நபியுடைய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஒரு பகுதியாவே நம்ம குர்ஆன்ல என்ன செய்யல, யோசிக்கிறோம் இல்ல. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய ஒரு அங்கம். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், அல்லாஹ் தஆலா என்ன குர்ஆன்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பகுதியை புறக்கணித்திருக்க மாட்டார். இது நான் நேரடியான செய்தியை மட்டும் தான் இதை சொல்லுவேன். மறைமுகமாக நிறைய இடங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு குர்ஆனில் சுட்டி காட்டப்பட்டிருக்கின்றன. அப்ப பாருங்க, இது இப்ப நான் பேசுறது வந்து மா கபல நுபுவா. இந்த இடத்துல இந்த ரெண்டு வசனம் மட்டுமல்ல, நபித்துவத்துக்கு முந்தியதுல ரெண்டு வசனம், நபித்துவத்துக்கு பிறகு நிறைய என்ன செய்யுது குர்ஆன்ல சீரா நிறைய வருகின்றன. நான் அந்த டைம்ல என்ன செய்வேன், அதை உங்களுக்கு சொல்லி காட்டுவேன். இது நபித்துவத்துக்கு முந்தி உள்ள விஷயம். அல்லாஹ் தஆலா சொல்றா, அலம்.